நீண்ட காலத்திற்கு முன் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்தான். மற்ற விவசாயிகளின் நிலங்கள் வளமாக இருந்தாலும் அவனுடைய நிலம் மட்டும் பரிதவிக்கின்ற நிலமாகவே இருந்தது. விதைகளை வாங்கவோ உரங்களை போடவோ அவனிடம் பணம் கிடையாது. எவ்வளவு பாடுபட்டாலும் ஒன்றும் வளரவில்லை. ஒரு மாலை மிகவும் சோர்வடைந்த விவசாயி வீட்டுக்கு செல்லாமல் தனது வயலில் ஓய்வெடுக்க முடிவு செய்தான். நட்சத்திரங்களின் கீழ் படுத்தபோது அருகில் ஒரு பாம்பு ரீங்காரமிட்டுக் கொண்டு வந்ததை கவனித்தான். அதை கவனித்தவுடன் அவன் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. இந்த பாம்பு எங்கிருந்து வந்தது? இது இந்த நிலத்தின் கடவுள் ஆவாம். ஒருவேளை பாம்பு கடவுள் என்மேல் கோபமடைந்திருப்பார். அதனால்தான் என் நிலத்தில் பயிர்கள் வளரவில்லை. அடுத்த காலை பாம்பு கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமென்று தீர்மானித்த விவசாயி ஒரு சிறிய பாத்திரத்தில் பால் கொண்டு வந்து பாம்பின் ஓட்டத்திற்கு அருகில் வைத்தான். கைகளை சேர்த்தவாறு, ஓ பாம்பு கடவுளே, நீங்கள் இந்த நிலத்தின் காவலராக இருப்பதை எனக்கு தெரியாது. உங்கள் மீது வழிபாடு செய்யாத தவறுக்கு என்னை மன்னிக்கவும். தயவுசெய்து இந்த படையலினை ஏற்று எனக்கு ஆசீர்வாதம் வழங்குங்கள், எனது நிலம் வளமாக இருக்கட்டும் என்று வேண்டினான். அன்று இரவு வீட்டிற்குச் சென்ற விவசாயி மறுநாள் காலை பாம்பு ஓட்டத்திற்குச் சென்றபோது காலியாக இருந்த பாத்திரத்தில் ஒரு பொன் நாணயம் இருப்பதை பார்த்தான். அருச்சகமே, பாம்பு கடவுளின் ஆசீர்வாதம் இது என்று எண்ணிய விவசாயி மகிழ்ச்சியுடன் அந்த நாணயத்தை எடுத்துக் கொண்டான். அன்று முதல் தினமும் பால் வைத்து வழிபட்டான் மற்றும் தினமும் ஒரு பொன் நாணயம் கிடைத்தது. இவ்வாறு சில நாட்கள் சென்ற பிறகு விவசாயியின் வாழ்க்கை மாறியது. ஒருநாள் விவசாயியின் மகன் வயலுக்கு வந்தான். தனது தந்தை பாம்பிற்கு பால் கொடுப்பதை பார்த்தான். அப்பா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அந்த பாம்பு உங்களை கடிக்காமல் இருப்பது எப்படி? என்று கேட்டான். விவசாயி சிரித்துக்கொண்டு, இது சாதாரண பாம்பு இல்லை, இது இந்த நிலத்தின் காவலன். இதை வழிபட்டால் அது தினமும் ஒரு பொன் நாணயம் தருகிறது என்றான். மகன் மனதில் ஒரு தீய எண்ணம் வந்தது. நான் நாளை முதல் பாம்பு கடவுளுக்கு பால் வைக்கிறேன். ஒருவேளை அது எனக்கு அதிக பொன் நாணயங்களை தரலாம் என்றான். விவசாயி சிறிது சிரித்துவிட்டு, நீ வழிபாடு செய்யலாம், ஆனால் நினைவில் கொள், பேராசை மோசமானது. பாம்பை எதுவும் செய்யாதே என்று அறிவுறுத்தினான். அடுத்த நாள் மகன் பாம்பிற்கு பால் வைக்க சென்றான். மறுநாள் காலை வழக்கம் போல் ஒரு பொன் நாணயம் கிடைத்தது. ஆனால் அவன் மனதில் பேராசை மிகுந்தது. ஒரே ஒரு நாணயமா? இந்த பாம்பு ஒளித்து வைத்திருக்கும் பொன் நாணயங்களை எல்லாம் ஒரே தடவையில் எடுத்துக் கொள்ளலாம் என்று எண்ணினான். அந்த எண்ணத்துடன் மறுநாள் பாம்பு வெளியில் வந்தவுடன் அதை தாக்க ஒரு கம்பு எடுத்து அடித்தான். ஆராய் தொந்தரவு செய்யப்பட்ட பாம்பு கோபத்தில் அவனை கடித்தது. சிறிது நேரத்தில் அவன் நிலத்தில் விழுந்து உயிரிழந்தான். விவசாயி துரிதமாக வந்து பார்த்தபோது தன் மகன் உயிரிழந்து விட்டதை உணர்ந்தான். பெரும் வேதனையுடன் மகனின் இறுதிச்சடங்கு செய்தான். பேராசை அழிவுக்கு காரணம்.